Rahu Ketu பெயர்ச்சிகள் ஒவ்வொரு வருடமும் இந்த ராகு பகவானால் கேது பகவானால் எல்லார பற்றியும் கன்சிடர் பண்றீங்க குருஜி. ஆனால் ராகு கேதுன்னு ஒரு ஜீவன் இங்கே தான் இருக்கு, அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சனியை பற்றி பேசுகிறாங்க, குருவை பற்றி பேசுகிறாங்க, ராகு கேது பற்றி யாருமே பேசுறது. சார் ராகு நினைச்சா ஒருத்தனை என்ன வேணா செய்வார் தெரியல, உங்க பேர் கெட்டுறதுக்கான வழி. ஆக இந்த ராகுவால் உச்சம் பெற, ராகு கூட ஒருத்தனுக்கு உச்சம் பெற கண்டிப்பா முடியும். ராகு நினைச்சா என்ன வேணா செய்வார். ராகு யாருக்கெல்லாம் உச்சம் தர, ராகு மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போறார். ராகு உங்களை சூப்பரா தூக்கி குபேர மேல வைப்பார். ராகு 11ஆம் வீட்டில் வரும்பொழுது நல்ல நல்ல நண்பர்கள், உயர்ந்த பிக் ஷாட்ஸ் உங்களுக்கு ஈஸியா ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. மாபெரும் சிறப்படைய போகிறீர்கள். ராகு தரும் பலன்களை என்ஜாய் பண்ணிட்டே இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க குருஜி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
உலகம் எங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பயிற்சிகள் ஒவ்வொரு வருடமும் இந்த ராகு பகவானால் கேது பகவானால் எல்லார பற்றியும் கன்சிடர் பண்றீங்க குருஜி. ஆனால் ராகு கேதுன்னு ஒரு ஜீவன் இங்கே தான் இருக்கு, அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சனியை பற்றி பேசுறாங்க, குருவை பற்றி பேசுறாங்க, ராகு கேது பற்றி யாருமே பேசுறது. சார் ராகு நினைச்சா ஒருத்தனை என்ன வேணா செய்வார் தெரியல. ராகு தான் உங்களுக்கு சிற்றின்பத்தை கொடுக்கக்கூடியவங்க. இந்த ராகுங்கிற ஒரு ஆள் இருந்துட்டா உங்களை சூப்பராக தூக்கி விடவும் ராகுவால முடியும், உங்களை தேரெழுத்து தெருவில் விடுறதுக்கும் ராகுவால முடியும். ஒரு மனுஷனுக்கு வர்ற சீக்ரெட் டிசைர்ஸ் அத்தனைக்கும் காரணம் யாருன்னா ராகு தான். பெரிய ஆளாக இருப்பான் சார். பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவான். 1 லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுவான் சூப்பர் மார்க்கெட்டில். 1 ரூபா சூப்பர் மேக்ஸ் பிளேடு எடுத்துகிட்டு வந்து பேக்கெட்டில் போட்டு திருடிட்டு வந்துடுவான். ஏன்டா இந்த மாதிரி திருடிட்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டிசைர் அவருக்கு. என்ன அது அப்படி ஒரு திருடி பார்க்கலாமே, அங்கே வெளியே வந்து அசிங்கப்பட்டு 4 பேர் அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரியான இந்த இந்த குணத்தெல்லாம் ராகு தான் கொடுப்பார். இந்த மாதிரி அடுத்தவன்ட்ட பேச்சு வாங்க ஒரு அளவுக்கு மட்டமான ஐடியாஸ் எல்லாம் ராகு தான் கொடுப்பார். இது கேட்டால் டிசைர்ம்பாங்க, அது ஒரு டிசைரும் கிடையாது, உங்கள் பேர் கெட்டுறதுக்கான வழி. ஆக இந்த ராகுவால் உச்சம் பெற, ராகு கூட ஒருத்தனுக்கு உச்சம் பெற கண்டிப்பாக முடியும். ராகு நினைச்சா என்ன வேணா செய்வார். ராகு யாருக்கெல்லாம் உச்சம் தரப்போகிறார்? மேஷராசிக்காரர்களுக்கு உச்சம் தரப்போகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவானால் மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகிறது. சார் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி பிரச்சனைன்னு சொன்னேன், குரு பிரச்சனைன்னு சொன்னேன். ராகு மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போறார். ராகு உங்களை சூப்பரா தூக்கி குபேர மேல வைப்பார். ராகு 11ஆம் வீட்டில் வரும்பொழுது நல்ல நல்ல நண்பர்கள், உயர்ந்த பிக் ஷாட்ஸ் உங்களுக்கு ஈஸியா ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. சார் அவர்லாம் உங்கள்கிட்ட பேசுவாரா சார்? அவர் எவ்வளோ பெரிய ஆளு, அவர் உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் லெவல் என்ன, உங்கள் லெவல் என்ன, உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, அவர் ஸ்டேட்டஸ் என்ன? ஆமாம் சார் ஒத்துக்கிறேன், அவர் பெரிய ஸ்டேட்டஸ்காரர் தான், அவர்லாம் என் லெவலுக்கெல்லாம் இறங்கி பேச மாட்டார். சார் நல்லா புரிஞ்சுங்க, எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பெரிய விவிஐபியாக இருந்தாலும் உங்கள் அன்பால் அட்ராக்ட் பண்ண முடியும், உங்கள் உழைப்பால் அட்ராக்ட் பண்ண முடியும், உங்கள் பணிவால் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் மட்டும் கொஞ்சம் பணிவாக அவர்கிட்ட ஹேண்டில் பண்ணீங்கன்னா, ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க சார், நான் உங்கள் கூடவே இருக்கேன் சார், ஏதாவது செய்யுங்க சார்னு சொல்லும்போது அவருக்கே வந்து சிரிப்பு. சின்ன பையன் போனால் போகிறான்ட்டு அவர் கொடுப்பார். அவர் மிகப்பெரிய ஆள், அவர் சும்மா கொடுத்தாலே அது ஒரு கோடி ஒரு கோடி. அதை வச்சு ஐயா நல்லா இருங்க ஐயா, 7 தலைமுறைக்கு நல்லா இருப்போங்க ஐயான்ட்டு நீங்கள் பாட்டு பொழைச்சிக்கலாம். சார் நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தில் யாரையுமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன விஷயந்தான் உங்களோட பணிவு. ஐயா வணக்கம், தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் வர முடியாது, கோச்சிக்காதீங்கன்னா சரி சரி பரவாயில்ல பரவாயில்லன்றுவாங்க. அந்த ஒரு சின்ன விஷயந்தான். இதை நிறைய வாட்ஸ்அப் இதில் கூட ஸ்டேட்டஸ் எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு ஆள் வருவார், ஒரு பணியாளர் இருக்கார், ஒரு டேபிள் துடைக்கிறவர், டேபிள்லாம் டஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அவரை பார்த்து ஈ நான்சென்ஸ் அப்படின்னீங்கன்னா அவன் உங்களை திட்டிக்கிட்டே துடைப்பான். இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, திட்டிக்கிட்டே துடைப்பான். அதே அவன்கிட்ட கண்ணா ராஜா இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கியா, கொஞ்சம் தொடச்சி விடியான்னீங்கன்னா உடனே பண்ணுறேன் சார் அப்படிமா. ஒரு பணிவால் ஜெயிக்க முடியும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த பணிவு உங்களை உயர்த்தி விடும். இந்த பணிவால் ஒரு மிகப்பெரிய விவிஐபி அவரெல்லாம் உங்கள்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லை, ஆனால் உங்கள்கிட்ட பேசுவார். காரணம் என்ன அப்படின்னா உங்கள் கேரக்டர் அவளை அட்ராக்ட் பண்ணிடும். என்ன அழகாக பேசுகிறான்யா, எவ்வளோ அழகாக நம்மக்கிட்ட வந்து நடந்துக்கிறான், எவ்வளோ மரியாதையாக கண்ணியமாக நடந்துக்கிறான். உங்கள் நற்பண்புகளை கண்டு வியந்து, நற்பண்புகளை கண்டு வியந்து வியந்து நயந்து நயந்து உங்களோட பிரியமாக பேசுவார். அதுதான் அந்த மேசராசிக்காரர்களுக்குரிய தனிச்சிறப்பு. மேசராசிக்காரர்களுக்குரிய தனிச்சிறப்பே என்ன அப்படின்னா அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய பணிவு, அவர்களுடைய அந்த சாமர்த்தியம். எதை எப்போ சொல்லணும், இல்லைன்னா நான் அப்புறம் பேசுகிறேன், இப்போ பேசுறதுக்கான மூடு இல்லை, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படிங்கிற உங்களுடைய அந்த மெச்சூரிட்டி அது உங்களுக்கு பலனை தரும். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இந்த ஒரு காரணத்திற்காகவே மிகப்பெரிய விவிஐபி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறார். உங்கள் லைஃப் மாறப்போகுது. சார் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க, நம்ம யார் கூட இருக்கிறோமோ அதுபடி தான் நம்ம லைஃப் இருக்கும். நம்ம ஒரு பெரிய ஆளோட பழகுறோம்னா நம்ம லைஃப் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஒரு வீணாக போனவனோட பழகுறோம்னா நம்ம லைஃப் வீணாக போச்சுன்னு அர்த்தம். நம்ம பழகுற ஆளை பொறுத்து தான் நம்மளுடைய முன்னேற்றம் எல்லாம். அடுத்து ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு 10லே ராகு. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே Rahu. Mechanical engineers, electronics and communication engineers, IT இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் இதை விட ஒரு நல்ல காலம்னு ஒன்று கிடையாது சார். இதை விட ஒரு நல்ல காலம்னு ஒன்று கிடையாது. இதை விட ஒரு சூப்பரான நேரம்னு ஒன்று கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் எல்லாருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 10லே இருக்கக்கூடிய ராகு அதியோகத்தை அதி பலனை தரக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு அள்ளி தருகிறார் ராகு பகவான். ராகு பகவான் அது மட்டும் தரல, 10ங்கிறது கர்மஸ்தானம், புகழ், உங்களுடைய கெட்டு போன பேரெல்லாம் சரி பண்றார். யார் இவரா? இவர்கிட்ட போனா இன்னைக்கு ஃபுல்லாக உட்கார வேண்டியதுதான், இவர்கிட்ட போனால் காரியமே நடக்காது, எப்போ பார்த்தாலும் டிலே, நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார், இவர்கிட்ட போனால் அது நடக்கவே நடக்காது போன்ற எண்ணங்கள் உடையவர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து அந்த பெயரை மாற்றுவார். இந்த பெயரை அப்படியே மாற்றி உங்களுடைய பெயர் பெரும்புகழ் வரும் அளவுக்கு உங்களுடைய 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். அடுத்ததாக ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே ராகு. சார், ராகுவுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் கேரக்டர்னு எதுவும் கிடையாது. ராகு எப்படிப்பட்ட கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கமோ அந்த இடத்தினுடைய தன்மையை அவருடைய தன்மையை எடுத்துப்பார். 5ஆம் இடம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கான சொத்துக்கான இடம். அந்த சொத்துக்கான இடத்தை தன்னுடைய வீடாக நினைத்து கொண்டு ராகுனா அசுர தயாநிதினு பேரு. என்ன தயாநிதி? அசுர தயாநிதி. அசுர தயாநிதினா என்ன ஏற்படும்னா பெரும் புகழையும் பணத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார். சொத்தை சேர்த்துவார், சொத்துக்களை சேர்த்துவார். சொத்துக்களை சேர்த்தும் போது என்ன ஆகும்னா பணம் பல வழிகளில் வரும். பல வழிகளில் பணம் வருவதற்கான அத்தனை விஷயத்தை உண்டாக்கி தருவார். சொத்து, வீடு, வண்டி, வாகனம், நகை, எந்தெந்த முறையிலெல்லாம் உங்களுக்கு பணம் வரணுமோ எல்லா முறையிலும் பணத்தை வாங்குவார். பணத்தை அப்படி கொட்டுவார் இப்படி. அதான் ராகு பகவானுடைய தனிச்சிறப்பு. தனிச்சிறப்பே என்னன்னா பணத்தை அப்படியே கொட்டுவார். பணத்தை கொட்டுறாரா இல்லையோ, சொத்தை கொட்டுவார். சார் பூர்வீக சொத்து சார், எங்கள் அப்பா வழி சொத்து, என் மாமனார் வழி சொத்து, எங்கள் அண்ணா பிளாக் பண்ணி வச்சிருந்தார், என் பெரியப்பா பிளாக் பண்ணி வச்சிருந்தார், எனக்கு இந்த சொத்து வரக்கூடாதுன்னு என் தாய் மாமன் பிளாக் பண்ணி வச்சிருந்தார். அது எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாத்தையும் தள்ளி விட்டு தூரம் ஓட விட்டு உங்களுக்கான சொத்து உங்களுக்கே கிடைக்கும்படி. சார் எனக்கானது எனக்கு கிடைச்சா அதோட சந்தோஷம் என்ன சார்? நான் ஒரு பணத்தை இழந்துட்டேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னோட இம்மெச்சூரிட்டி, நான் அந்த நேரத்தில் குழந்தைத்தனமாக நடந்துக்கிட்டேன், சிறுபிள்ளைத்தனமாக நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்தேன். சார் இந்த காலத்தில் ஏமாற்றிட்டேன் ஏமாற்றிட்டேன்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஏமாற்றியவர்கள் தான் குற்றவாளிகள், ஏமாந்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல. ஏமாந்தவர்கள் பாவங்கள், அவங்கெல்லாம் பாவம், இன்னசென்ஸ். நம்ம ஏமாந்தவங்களை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணுறோம், ஏமாளிகள்னு சிரிக்கிறோம். ஏமாத்தினவனை சாமர்த்தியசாலி என்றும் ஏமாந்தவர்களை கேலி சித்திரங்களாகவும் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். இவன் தான் மனுஷன், அவன் மனுஷன் இல்லை மிருகம், வித்தியாசம் இருக்கு. ஸோ ஏமாத்துறவனுக்கு ரொம்ப காலம் இல்லை. ராகு பகவான் வந்துட்டாருன்னா ஏமாத்துறவனை அப்படி சிண்டை பிடிச்சி தூக்கி அப்படி தொங்க விட்டு அவன்கிட்ட இருந்து வாங்கி உங்களுக்கு கொடுத்துருவார். கவலையே படாதீங்க. ராகு பகவான் வந்தால் இழந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிரும் சார், இழந்த சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும். உங்க சொத்தை இன்னொருத்தர் அபகரிக்கிறார், ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கார், பயப்பட வேண்டியது அவர் தான், நீங்க இல்லை. ராகு வந்துட்டார். ராகு வந்தால் போலீஸ்கார வந்த மாதிரி அந்த இடத்த விட்டு அவங்க ஓடி போய் உங்க இடம் உங்களுக்கே கிடைக்கும். உங்களுக்கான சொத்துக்கான வேல்யூ உங்களுக்கே கிடைக்கும், உங்களுக்கான ஷேருக்கான வேல்யூ உங்களுக்கே கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ராகு பகவானால் ஏற்படும். அடுத்து கும்பராசிக்காரர், மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். பெரும் பணத்தை, குபேர நிதியை கொண்டு வந்து தருவார். ஒரு சின்ன இன்னோவேஷன் சார், நான் வந்து ஒரு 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 இந்த கடை, பொட்டிக் கடை மாதிரி வச்சலான் இருக்கேன், புடவை கடை மாதிரி வைக்கலான் இருக்கேன், அதில் எனக்கு ஓடவே மாட்டேங்குது. இந்த டிசைன் நான் பண்ணேன், இந்த டிசைன் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பணமழை கொட்டுது, எனக்கு நேரமே இல்லை, பணமழை கொட்டுது. பணமழை கொட்டுற அளவுக்கு நான் வந்து என்னோட டிசைனை மேம்படுத்திட்டேன்.
என்னுடைய ஐடியாஸை நான் வந்து டியூன் பண்ணிட்டேன், இன்னைக்கு நாள் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னை நான் மாற்றிக்கிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தருவார். ஆக ராகுவால் நன்மை அடையக்கூடிய ராசிகளாக மேஷ ராசியை சொன்னேன், அதே மாதிரி ரிஷபராசியை சொன்னேன், அதே மாதிரி துலாம் ராசியை சொன்னேன், அதுக்கப்புறம் மகர ராசியை சொன்னேன். இவர்களெல்லாம் மாபெரும் சிறப்படைய போகிறீர்கள். ராகு தரும் பலன்களை என்ஜாய் பண்ணிட்டே இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க, குருஜி கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. என்னிடம் சொந்த ஜாதகத்தை அப்பாயின்மெண்ட் பண்ணி சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கு ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி ஆன்மீக பரிகார தகவல்கள் உடனுக்குடனே உங்க இல்லம் தேடி வரும். அதே மாதிரி ராம்ஜி சாரை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லயோ இல்ல ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.